Koramangalam குளங்கிறது மிக முக்கியமான குளம் தூத்துக்குடியில். குறிப்பாக இந்த பாதை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பாதை, காலாங்கரை. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பாதையை தங்களுடைய பகுதிக்கு செல்வதற்கு வழக்கமாக பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதிக மழையின் காரணமாக இது தண்ணீரிலே அடித்து சென்று கடந்த 8 நாட்களாக மக்களுக்கு பயனளிக்காமல் இருக்கின்ற ஒரு சூழல். இந்த பாலம் இந்த பகுதி மக்களுக்கு உடனடி தேவை, அவசியம் மட்டுமல்ல அவசரம். எனவே அரசு பணிகளை வேகப்படுத்த வேண்டும். ஒரு குறுகிய காலக்கெடுவுக்குள் இந்த பணிகளை முழுமையாக சரியாக முடித்து மக்கள் அச்சமின்றி பயன்படுவதற்கு உதவுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
ஐயா, இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து சொல்றாங்க, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 8 நாட்களா வந்து மின்சாரம் இல்லாமலும் உணவு இல்லாமலும் இருக்கிறோம், எங்களுக்கு இப்போ சாலை போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுருச்சு, யாரும் வந்து எங்களை கூட பார்க்க கூட இல்லை, ஆறுதல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நிற்க வேண்டியது ஆட்சியாளருடைய கடமையாக இருக்கிறது. அந்த பணியை அவர்கள் சரிவரச் செய்ய வேண்டும். 8 நாட்களாக பாதை துண்டிக்கப்பட்டு இருக்கின்ற கிராமங்களுக்கு நிச்சயமாக உணவுப் பொருட்களை தவறாமல் கொடுப்பது அரசனுடைய கடமை. அதை அவர்கள் சரிவரச் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் அவர்களுக்கான நஷ்டத்தை கணக்கிட்டு அதற்கேற்றவாறு நிவாரணத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையாக கொடுக்க வேண்டும்.
ஐயா, சென்னையை பொறுத்தளவில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து 6000 ரூபாய் நிவாரணம் அறிவிச்சாங்க முதல்வர் அவர்கள். இப்போ கிராமப்புறங்களை பொறுத்தளவில் விவசாயிகளுக்கு இதுவரையிலும் வந்து அந்த பாதிப்புகளுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு எந்தவித நிவாரணமும் அறிவிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
தூத்துக்குடி போன்ற பகுதியிலே அவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் போதாது என்பதுதான் உண்மை நிலை. எனவே அரசு உண்மை நிலைக்கு ஏற்றவாறு மக்களுடைய வாழ்வாதாரம் மீண்டும் செழிப்பதற்கான நல்ல சூழலை ஏற்படுத்துவதற்கு, அவர்கள் மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு திரும்புவதற்கு நிவாரணத் தொகையை சரியாக ஏற்றவாறு கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.